இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் நடைபெற்ற முறைகேடுகளை மூடி மறைக்க பார்க்கும் ஒன்றிய அரசு பல்வேறு தொகுதிகளில் பல ஆயிரக்கணக்கான வாக்குகள் மோசடி நடைபெற்றிருப்பதை தீஸ்தா செதல்வாத் அவர்கள் வெளியிட்ட அறிக்கை அம்பலப்படுத்தி இருக்கிறது. அது குறித்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திருடப்பட்ட தீர்ப்பு என்கின்ற தலைப்பில் ஆகஸ்ட் எட்டு வியாழக்கிழமை மாலை ஆறு மணிக்கு அன்பகத்தில் பரகல பிரபாகர் உரையாற்றுகிறார். மேலும் Academy of Marxist Studies Mathur Sathya உரையாற்றுகிறார். அனைவரும் வருக.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீப். இன்று நம்மோடு வழக்கறிஞர் Ahamed Sahib இணைந்திருக்கின்றார். அவரை வரவேற்போம். வணக்கம். ஒன்றிய அரசு இன்னைக்கு நாடாளுமன்றத்துல வக்ஃபு சட்டத்துல ஒரு திருத்தத்தை அறிமுகப்படுத்த இருக்கு. நம்ம இப்ப பேசிக்கொண்டு இருக்கக்கூடிய அதே நேரத்துல அந்த சட்டம், அந்த திருத்த சட்டம் இன்னைக்கு அறிமுகப்படுத்தப்பட்டுரும். அதில் இருக்கக்கூடிய அம்சங்கள், அதில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அம்சங்கள் அப்படின்றது ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டத்துல பல மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நீங்க உட்பட பலரும் கூட அது குறித்து தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்து வருகிறீ வருகிறீர்கள். அதை பற்றி பேசுவதற்கு முன்னர் முதல்ல இந்த வக்ஃபு சட்டம் அப்படின்றது உருவாக்கப்பட்டதினுடைய நோக்கம், அதனுடைய பின்னணியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா நல்லா இருக்கும்.
கடந்த ஆயிரம் ஆண்டு காலமாக இந்தியாவில இருக்கக்கூடிய முகலாயர் ஆட்சி காலத்திலேயே இருக்கக்கூடிய அந்த பள்ளிவாசல் மதரசாக்களுக்கு முஸ்லிம்கள நிற்கக்கூடிய இருக்கக்கூடிய தனவந்தர்கள் தங்களுடைய சொத்துக்களை வந்து தானமாக வழங்கினார்கள். ஏனென்றால் இறைவனுடைய பொருத்தம் கிடைக்க வேண்டும் என்ற அடிப்படையில நாங்க அந்த பள்ளிவாசல் செலவுக்காக, இந்த மதரசாவுடைய செலவுக்காக, ஏழையுடைய அந்த பிள்ளையுடைய படிப்பு செலவுக்காக என்றெல்லாம் எழுதி வைத்திருப்பார்கள். கடந்த ஆயிரம் ஆண்டு காலமாக நடைமுறையில் இருக்கிறது. இப்படி எழுதி வைத்த சொத்துக்கள் சுமார் பனிரெண்டு லட்சம் கோடி அளவுக்கு இருக்கிறது. இந்திய அரசாங்கத்துல ஒரு கணக்கெடுப்பின்படி இந்திய ராணுவத்திற்கு அடுத்து, இந்திய ரயில்வேக்கு அடுத்து அதிக சொத்து இருக்கக்கூடிய ஒரே ஒரே நிறுவனம் வக்ஃப் போர்டு, இந்திய waqf board. இப்படி பன்னிரண்டு லட்சம் கோடி சொத்துக்களை இருபத்தி எட்டு மாநிலங்கள்ல ரெண்டு யூனியன் டெரிட்டரிஸ்ல waqf board என்று முப்பது வக்ஃப் போர்டுகள் அமைக்கப்பட்டு இது நாள் வரை வந்து பராமரிக்கப்பட்டு வருகிறது. அதுக்காக தனி சட்டம் இயற்றினார் ஜவஹர்லால் நேரு ஆட்சி காலத்துல நைன்டீன் பிப்டி த்ரீல வந்து வக்ஃப் ஆக்ட் என்று அதுல வந்து எப்படி அந்த சொத்துக்களை எழுதி வாங்க வேண்டும், எப்படி பராமரிக்க வேண்டும் என்பதெல்லாம் வழிகாட்டும் நெறிமுறைகளை வந்து இந்திய அரசால் இயற்ற வந்து Waqf Act nineteen ninety five என்று தேவையான சட்ட திருத்தங்களோடு இன்று நடைமுறையில் இருக்கிறது. இதான் வந்து வக்ஃப் உடைய சொத்துக்களை பற்றிய ஒரு ஒரு சுருக்கமான குறிப்புரை. அதைத்தான் இந்த ஒன்றிய அரசாங்கம் இன்றைக்கு வந்து திருத்தம் செய்வதாக அறிவித்திருக்கிறது. இந்த அடுத்து அந்த அமெண்ட்மெண்ட்
சரி, இப்போ இந்த வக்ஃப் போர்டை இப்போ வரைக்கும் இந்த திருத்த சட்டம் நடைமுறைக்கு வருவதற்கு முன்னர் வரைக்கும் இப்போது இந்த வக்ஃபு சட்டத்தின் அடிப்படையில் இந்த வக்ஃபு சொத்துக்களை யார் நிர்வகிப்பது, இந்த நிர்வகிப்பதன் மூலமாக யார் யாரெல்லாம் பயன்பெற்று வருகிறார்கள்?
ஆக்சுவலா இப்போ உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமிய நிறைந்திருக்கக்கூடிய ஒரு ஊருன்னு வைத்துக் கொள்ளுங்களேன்.
அந்த ஊர்ல வந்து ஒரு ஆயிரம் இஸ்லாமியர்கள் வாழ்றாங்கன்னா ஒரு பத்து பேர் பணக்காரங்க இருப்பாங்க. அவங்க ஊர்ல ஒரு ரெண்டு பள்ளிவாசல் இருக்கும். அந்த பள்ளிவாசலுக்காக வேண்டி இந்த வக்கு என்னுடைய வக்குப் சொத்தை நான் என்ன செய்கிறேன், எழுதி வைக்கிறேன் என்று சொல்வார்கள். அப்ப என்னன்னா, லோக்கல்ல இருக்கக்கூடிய வக்குப் போர்டுடைய டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டர்லயோ அல்லது வந்து வக்குப் இன்ஸ்பெக்டர் என்று ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் போட்டிருக்காங்க. தமிழ்நாடு waqf board சேர்மன் பேர்லயோ தமிழ்நாடு waqf board பேர்லயோ அல்லது இந்த பள்ளிவாசல் நிர்வகிக்கக்கூடிய அந்த அந்த சேர்மன் பேர்லயோ என்ன செய்வாங்க, அந்த சம்பந்தப்பட்ட சொத்துக்களை எழுதி வைப்பார்கள். ஜஸ்ட் லைக் that எழுதி வைக்க முடியாது. சப்டிவிஷன் ஆபீஸுக்கு நம்ம போக வேண்டும். சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு போய் சென்று இது என்னுடைய சொத்து, நான் சம்பாதி என்னுடைய ஆளுமையில் இருக்கக்கூடிய சொத்து, அந்த சொத்துக்கான அந்த பட்டா இருக்கிறது, பத்திரம் இருக்கிறது, நான் வருங்கால தலைமுறைகளுக்காக வேண்டி பள்ளிவாசலுடைய பராமரிப்புக்காக வேண்டி நான் எழுதி எழுதி வைக்கிறேன் என்று எழுதி வைப்பார்கள். அப்படி எழுதி வைக்கக்கூடிய சொத்துக்கள் அனைத்தும் தமிழ்நாடு waqf board சென்னையில தலைமையகம் இருக்கிறது. அந்த வக்ஃப் போர்டுடைய கண்காணிப்பிலும் ஆளுமையிலும் இருந்து வருகிறது. அப்படிதான் இருந்து வந்து கொண்டிருக்கிறது வரை இந்த இதுல எந்த டிஸ்பியூட்டும் வந்தது கிடையாது. சில இடங்கள்ல அங்கொன்று இங்குமா பிரச்சனை வரும்போது வக்ஃப் ட்ரிபுனல் என்று வைத்திருக்கிறார்கள். தனியாக அதுக்காக வேண்டிய ஒரு ஒரு நீதிமன்றம் இருக்கிறது, அதுல போய் தீர்த்துக் கொள்வோம். இதுதான் ஒரு மேட்ரு. அப்ப இந்த அடிப்படையில் தான் வக்ஃப் போர்டுக்கு வந்து நாம எழுதி வைக்க வேண்டும். எழுதி வைக்கிற யாரா இருந்தாலும் மேக்சிமம் வந்து இஸ்லாமியர்களா இருக்கிறார்கள். தங்களுக்கு உண்டான உரிமை கோரியக்கூடிய சொத்துக்களாக இருக்கக்கூடிய பட்சத்தில் தான் எழுதி வைக்க முடியும். அதுவும் கவர்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆபீசர், அந்த சார் பதிவாளர் தான் என்ன செய்வார், சொத்துக்களை பதிவு செய்வார்.
சரி, இந்த வக்ஃப் போர்டு சொத்துக்கள், அதில் வரக்கூடிய வருமானம், இவற்றால் பயன்பெறக்கூடியவர்கள் வந்து வெறும் இஸ்லாமிய சமூகத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தானா?
இல்லை இல்லை, நிறைய பள்ளிக்கூடங்களை வக்ஃப் போர்டு வந்து சார்பாக நடத்தப்படுகிறது. அதுல இஸ்லாமிய மாணவர்கள் மட்டும்தான் படிக்க வேண்டும் அப்படி அல்ல. எத்தனையோ வக்ஃப் போர்டு சொத்துக்களிலிருந்து வரக்கூடிய வருமானத்தில சாலைகள் அமைக்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ ஏழைகளுக்கு வந்து வீடுகளை கட்டி கொடுத்திருக்காரு. அதெல்லாம் முஸ்லிம்கள் முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று பிரித்து பார்ப்பதில்லை. இன்றைக்கு கூட பாத்தீங்கன்னா கேரளாவுடைய வக்ஃப் கவுன்சில் சம்பந்த சார்பாக வயநாட்டிலே நிலச்சரிவிலே அந்த உயிரிழந்த குடும்பத்திற்கு சற்றொப்ப இருபது கோடி ரூபாய் அளவுக்கு வந்து அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க வக்ஃப் சொத்துல இருந்து கொடுத்திருக்கிறாங்க, அந்த வருமானத்துல இருந்து கொடுத்திருக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசல்கள் எல்லாம் உடைக்கப்பட்டதுனால புதிதாக வக்ஃப் போர்டே முன்னின்று இந்த பள்ளிவாசலை வந்து கட்டக்கூடிய நிலையில அங்கே பாதிக்கப்பட்ட முன்னூறுக்கு மேற்பட்ட வீடுகளை வந்து அங்க முஸ்லீம் நான் முஸ்லீம் என்று பார்க்கவில்லை, அந்த வீடுகளை கட்டி கொடுக்கக்கூடிய பொறுப்பை கேரளா வக்ஃப் போர்டு வந்து என்ன செஞ்சிருக்கு, ஏற்றுக்கொண்டிருக்கிறது. அப்ப இந்த அடிப்படையில் பார்க்குமானால் அந்த தானம் தர்மம் செய்வதிலும் வக்ஃப் சொத்துக்களை வந்து மக்களுக்கு பயன்பாட்டு கொண்டு வருவதிலும் முஸ்லிம்கள் நான் முஸ்லிம்கள் என்று முஸ்லிம் அல்லாதவர்கள் என்று பிரிப்பதில்லை. ஆனால் பெரும்பான்மையாக வக்ஃப் போர்டுக்கு எழுதி வைப்பவர்கள், சொத்துக்களை தானமாக வந்து கொடுப்பவர்கள் யார் என்று பார்த்தால் அன்றைய காலத்து நவாப்ல இருந்து ஆரம்பித்து முகலாய முறையிலிருந்து ஆரம்பித்து இன்றைக்கு வரையும் இஸ்லாமியர்கள் தான் நூத்துக்கு நூறு சதவீதம் என்ன செய்றாங்க, எழுதி வைக்கிறாங்க. காரணம் என்ன? இந்துக்களுக்கு, முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு இந்து அறநிலையத்துறை இருக்குது, அங்க அவங்க எழுதி வைத்துக் கொள்வார்கள். கிறிஸ்தவர்களுக்கு அவங்க சர்ச் இருக்கு, அங்க எழுதி வைத்துக் கொள்வார்கள். அந்த அடிப்படையில முஸ்லிம்கள் தான் பெரும்பான்மையாக நூற்றுக்கு நூறு சதவீதம் சொல்லலாம் தங்க சொத்துக்களை வந்து வக்ஃப் போர்டு எழுதி வைக்கிறாங்க. ஆனா பயன்படக்கூடிய வேலையில பாத்தீங்கன்னா வக்ஃப் போர்டு முஸ்லிம்கள் முஸ்லீம் அல்லாத என்ன செய்யல, பிரித்து பார்ப்பதில்லை.
சார், நீங்க சொல்வது போல சரியா புரிஞ்சுக்கணும்னா இப்போ இந்து அறநிலையத்துறையால் நடத்தப்படக்கூடிய கல்லூரியில வெறும் இந்து மாணவர்கள் மட்டும்தான் பயில வேண்டும் அப்படின்ற எந்த வித்தியாசமும் கிடையாது, யார் வேணாலும் பயிலலாம். அதே போல வக்ஃப் போர்டால் நடத்தப்படக்கூடிய பள்ளிகள், கல்லூரிகள், அதுலயும் கூட எல்லா மாணவர்களும் பயன்பெறலாம். நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை குறிப்பிட்டீங்க. கேரள நிலச்சரிவு, அதுல பாதிக்கப்பட்டவர்களுக்கு பொதுவாக வக்ஃபு சார்பாக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் பயன்பெறக்கூடியவர்கள் எல்லா சமூகத்தை சேர்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். ஆஹ் இப்போ இந்த வக்ஃபு போர்டை நிர்வகிக்கக்கூடிய இந்த போர்டு இருக்குங்களே, இந்த போர்டனுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்களை நியமிப்பது யார்? அரசு தானா?
ஆமா, இப்போது இப்போ சேர்மனாக கடந்த பாராளுமன்ற தேர்தல் அந்த வேலூர் எம்பி அப்துல் ரஹ்மான் இருக்கிறார். தமிழ்நாடு வக்ஃப் போர்டுடைய சேர்மனாக இருக்கிறார். இவர் யார் நியமித்தார்கள்? நம்முடைய தமிழ்நாடு அரசு தான் நியமித்திருக்கிறது. அரசு வந்து ஓப்பனாக டிக்ளேர் பண்ணும். அங்க வந்து யாரு எப்படி தேர்ந்தெடுப்பது, அதுக்கு போட்டியெல்லாம் இருக்கும். அதுக்கு வந்து யுனானிமஸ் எல்லாம் தேர்ந்தெடுக்க முடியாது. வக்ஃப் போர்டு சேர்மனுக்கே வந்து வாக்கு நடைபெறக்கூடிய இதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதனால வந்து அரசாங்கத்துடைய கண்ட்ரோல்ல தான் வக்ஃப் போர்டு இருக்குதே தவிர வக்ஃப் போர்டு வந்து ஒரு பேரலல் அரசாங்கம், பேரலல் கவர்மெண்ட் நடத்தவில்லை. அரசுக்கு கட்டுப்பட்டு, இந்திய அரசு ஒன்றிய அரசுக்கு கட்டுப்பட்டு தான் சென்ட்ரல் வக்ஃப் போர்டு இருக்கிறது. அதுபோல தமிழ்நாடு அரசுக்கு கட்டுப்பட்டு தான் தமிழ்நாடு முழுமைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு வக்ஃப் கவுன்சில் செயல்படுகிறது.
இந்த ஒன்றிய அரசு இதுல திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்றதற்காக அந்த திருத்த மசோதாவை நாடாளுமன்றத்துல அறிமுகப்படுத்த இருக்கு. இதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய அம்சங்கள் என்ன? நீங்க முக்கியமா இதுல வந்து பிரச்சனை, இது வந்து வக்ஃபு உருவாக்கப்பட்டதனுடைய நோக்கத்திற்கே எதிரானது அப்படின்னு கருதக்கூடிய அம்சங்கள் என்ன?
நூற்றுக்கணக்கான விஷயங்களிலே தலையிட்டு அறிவுக்கு பொருத்தம் இல்லாத இஸ்லாமிய சட்டத்திற்கு முரணாக முஸ்லிம்களை வஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு எல்லாம் அங்கே எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த என் கையில இருக்கு, பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடியது நாற்பது பக்கம் முக்கியமான விஷயத்தை மட்டும் சொல்லிக் கொள்றேன். பேசும்போது வக்ஃப் ஆக்ட், waqfboard என்று சொல்லிக் கொண்டிருந்தோம். இனி வக்ஃப் ஆக்ட் கிடையாது. அவங்க சட்ட திருத்த அந்த பேரையே திருத்திட்டாங்க. என்னவா, இனி வந்து unified Waqf management empowerment efficiency and development, அதாவது ஒருங்கிணைந்த மேலாண்மை, அதிகாரம் அளிக்கக்கூடிய தன்மை, மேம்படுத்துதல், இப்படி சட்டத்தை மாத்துனாங்க. இது என்ன இது? இது வக்ஃப் ஆக்ட்னு சொல்லி அழகாதானே இருக்கு. இப்ப யாரு மாத்த சொன்னா இதை முன்மொழிகிறாங்க? பாராளுமன்றத்தினுடைய விவகாரத்துடைய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தான் முன்மொழிகிறார். யாரு உங்ககிட்ட கேட்டா வக்ஃப் போர்டு சட்டத்தை மாத்துங்க, வக்ஃப் ஆக்ட்ங்கிறது வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு இல்ல, கஷ்டமா இருக்கு யாராச்சும் சொன்னாங்களா? என்ன வச்சிருக்கீங்க? Unified Waqf management, empowerment, efficiency, development, இது ஒரு ஒரு கேலி கூத்தாக இல்லையா? அப்ப இது சம்பந்தமாக அர்ஜுன் ராம் மேக்வால்ட்ட வந்து கேக்குறாங்க, இது என்ன இப்படி பண்றீங்க, என்ன மேட்டர்னு காங்கிரஸ் சார்பாக அண்ணபிசில கேக்குறாங்க. இல்ல இல்ல அது வந்து அந்த டைம்ல நம்ம டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் என்று சொல்கிறாங்க. என்னத்தனை டிஸ்கஸ் பண்ண போறோம்? யாரு கேட்டா பன்னிரண்டு லட்சம் கோடி சொத்துக்களை வந்து ஆயிரம் ஆண்டு காலமாக வந்து waqf board நிர்ணயம் வந்து நிர்ணயித்து அதை வந்து தீர்மானித்து அதை ஆளுமை செலுத்தி அதை நல்ல முறையை பராமரித்துக் கொண்டு வருகிறது. இன்றைக்கு வந்து modi தான் வந்து ராஜாதி ராஜாவாக, ராஜ மார்த்தாண்ட, ராஜ குலோத்துங்க, ராஜ கம்பீர modi ராஜா வந்து தான் எங்களுக்கு வந்து இதை சொல்லி தரணுமா? கொஞ்சமாவது அறிவுக்கு பொருத்தமா இருக்கா பாருங்க. ஒண்ணுன்னா வாசித்து காட்டுறேன், ஒரு பத்து விஷயங்கள் சொல்லுவோமே. இனி வந்து ஆகாகானி வக்குப்புன்னு தனியா இருக்கக்கூடாதான், போரா வக்குப்புன்னு தனியா இருக்கக்கூடாது. ஆகாகானி வக்குப்பும் போரா வக்குப்பும் வக்ஃப் போர்டுக்குள்ளதான் வரணும். இப்ப எங்க இல்லாமையா இருக்கு? இதை எழுதி வச்சிருக்காங்க. செக்ஷன் வந்து நம்பர் த்ரீ, செக்ஷன் த்ரீல வந்து ஆகாகானி வக்குப்பும் போரா வக்கும் தனித்தனி இல்ல, இனி தண்ணி வக்குப்பு சுயா சியா வக்குப்புன்னு இல்ல, எல்லாமே ஒரே வக்குப்பா கொண்டு வந்தாங்க. கேட்க வந்து அழகா இருக்கு. சொல்லிட்டு அடுத்த செகண்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, இல்ல ஆகாகானி வக்குவும் ஆஹ் போரா வக்கும் தனித்தனி வக்குப்புங்கிறாங்க. நீ ரெண்டாவது பக்கத்துல ரெண்டுமே வந்து உள்ளதான் கொண்டு வரணும்னு சொல்றாங்க. நாலாவது பக்கத்துல இல்ல இல்ல ரெண்டுமே தனியா வந்து என்ன செய்யணும், தனி வக்கு போட வைக்கிறீங்க. ஆகாகானி வக்குப்பு தனி வக்கு போடு, போரா வக்குப்பு தனி வக்குப்பு. என்ன போரா வக்குப்பு? நீங்க சென்னை மண்ணடியில மூர் தெருவுல, பாம்பேல சாரங் ஸ்ட்ரீட்ல, இது மாதிரி தெருக்கள்ல பாத்தீங்கன்னா போரா முஸ்லிம்கள் என்று இருப்பார்கள். தனி பள்ளிவாசல் இருக்குது. அவர்கள் இஸ்லாமியர்கள் காபத்துல்லாவை பார்த்து வணங்குகிறார்கள், இறைவனைத்தான் அல்லாஹ்வை தான் இறைவனாக, நபிகள் நாயகத்தை தான் இறை தூதராக வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள், குர்ஆனைத்தான் தங்களுடைய வழிகாட்டை ஏற்றுக்கொள்கிறார்கள். இருந்தாலும் வந்து ஒவ்வொரு ஸ்கூல் ஆஃப் தாட்ஸ் இருக்கு. சியா சன்னி என்று சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி அவங்க ஒரு பிரிவு, அவர்களுக்கு தனி வக்கு போட வைக்கணுமா எழுதி வச்சிருக்காங்க. அப்ப என்னன்னா வக்குப தனியா சேர்க்கணுமா பிரிக்கணுமா, இவ்வளவு குழப்பங்கள் இதுல இருக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்க, கவர்மெண்ட் ப்ராப்பர்ட்டி அபாயகரமான ஒரு அமெண்ட்மெண்ட் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, any government property identified or declared as a Waqf property before or after the commencement of this act shall not be deemed to be a Waqf property. இந்த சட்டம் அமுல்படுத்தப்பட்ட பிறகு waqf board வசம் இருக்கக்கூடிய சொத்துக்களில கவர்மெண்ட்டுக்கு, இந்திய கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான ஏதாவது சொத்துக்கள் இருக்குமே ஆனால் அது இனி வக்ஃப் சொத்துக்கள் இல்லை என்று சொல்றாங்க. என் அப்பன் குதிரைக்குள்ளங்கிறது தெரியுதா உங்களுக்கு?
இல்ல, இதை இப்படி கூட பார்க்கலாம் தானே. இப்போ தவறாக சில சொத்துக்கள் வந்து வக்ஃபு சொத்துக்களாக இன்னைக்கு இனம் காணப்பட்டிருக்குது, அதை நாங்க வந்து மீட்டெடுத்து அரசினுடைய உபயோகத்திற்கு பயன்படுத்துறோம் அப்படின்ற மாதிரியாக இதை பொருள் எடுத்துக்கொள்ள முடியுமா? இல்ல இதற்கு வேற எதுவும் உள்நோக்கம் இருக்கா?
அதுக்கு அடுத்த வரிதான் உள்நோக்கம் இருக்கு தெரியுது. அதுக்கு இதே விட்டு இருந்தா நீங்க சொன்ன மாதிரி நானும் புரிஞ்சிருப்பேன். பன்னிரண்டு லட்சம் கோடி சொத்து ஏதாவது வந்து மிஸ்பிளேஸ் ஆயிருக்கும், அதுக்குதான் வக்குப் ட்ரிபுனல் இருக்கே. இந்த சம்பந்தப்பட்ட சொத்து வந்து வக்குப் சொத்தா இல்லையாங்கிறதுக்கு கோர்ட்டுக்கு போலாம்.
கோர்ட்டுக்கு போறதுக்கு ரெஸ்ட்ரிக்ஷன் ஒண்ணும் இல்லை. ஆனா அடுத்து என்ன சொல்றாங்கன்னா, it shall be refer to the collector having jurisdiction who shall make such inquiry. அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து என்ன செய்வாரு, என்கொயரி பண்ணுவாரு, அவர் தான் என்ஓசி வழங்க வேண்டும் என்று சொல்றாங்க. இப்போ நான் வந்து என்னுடைய சொந்தமான ஒரு ஒரு சொத்தை, ஒரு நிலத்தை என் பள்ளிவாசல் எழுதி வைக்கிறேன். எனக்கு பட்டா சிட்டா அடங்கல் ஏ ஒன் ரிஜிஸ்ட்ரேஷன் என் பேர் இருக்கிறது, என் பேரில் வந்து பத்திரம் இருக்கிறது. இப்ப யாராவது ஒரு ஆள் பெட்டிஷன் போடுவான், இல்ல இல்ல இந்த சொத்து வந்து எனக்கு இவருக்கு சொந்தமான சொத்து அல்ல, இதை நான் ஒரு வழக்கு ஒண்ணு போட்டிருக்கிறேன், ஏதாவது ஒரு டிஸ்பியூட்டை கிளப்புறாங்கன்னு வைங்க. உடனே கலெக்டர் வந்து இந்த சொத்து வந்து டிஸ்பியூட் இருக்கிறதுனால பள்ளிவாசலுக்கு சேராது, நீ கோர்ட்ல எல்லாம் கேஸை முடிச்சுட்டு வாங்கன்னு சொன்னா அந்த சொத்தை வந்து சம்பந்தப்பட்ட வக்குப்பு நான் எழுதி வைக்க முடியாது. அப்ப என்னுடைய சொத்தை நான் எழுதி வைப்பதற்கு முன்னாடியே நீங்க எப்படி என்கொயரி ஃபில்டர் பண்றீங்க? என்னுடைய சொத்தா இல்லையாங்கிறது யார் முடிவு பண்ணணும்? கோர்ட் முடிவு பண்ண வேண்டும். என் கையில வந்து ஆதாரம் இருக்கிறது, என் கையில வந்து சொத்துக்கான எல்லா பதிவு பத்திரங்களும் இருக்கிறது என்று சொன்னால் முதல்ல நான் எழுதி வைக்கிறேன். அதை நீங்க வந்து என்ன செய்யுங்க, உங்க சார் பதிவாளர் தானே பதிவு பண்றாரு, அவரு ஸ்க்ரூட்டனி பண்ணட்டும். களப்பணி வந்து அவர் தானே வரணும், அவர் தானே பத்திரப்பதிவுல வந்து உங்க பட்டா எங்க இருக்கு, உங்க பத்திரம் எங்க இருக்கு, அவர் தானே கேட்பாரு. அப்ப அந்த நடை நடைமுறையில இருக்குது. இதே மாதிரிதான் இந்திய அறநிலையத்துறை நடைமுறையில இருக்குது. அப்ப என்ன இஸ்லாமியர் முஸ்லிம்களுக்கு மட்டும் என்ன தனியா கலெக்டர் உள்ள வர்றாரு? இதானே பிரச்சனை. ஏன் கவர்மெண்ட் சொத்துல மட்டும் பிரச்சனை இல்லையா? அரசாங்க புறம்போக்கு நிலத்தில பிரச்சனை இல்லையா? அரசாங்க நத்த நிலங்களில பிரச்சனை இல்லையா? எத்தனையோ தனியார் நிலங்கள்ல பட்டா நிலங்களை வந்து அரசு புறம்போக்காக அறிவித்திருக்காங்களா இல்லையா? அப்ப அதுக்கெல்லாம் வந்து என்ஓசி கொடுத்தது யாரு? இந்த கேள்வியெல்லாம் வருதா இல்லையா? அப்ப இது போன்ற விஷயங்களை நம்ம என்ன செய்யணும், எதிர்க்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு கோமாளி கூத்துகள் எல்லாம் இதுல இருக்கிறது.
சரி, இந்த இடத்துல இன்னொரு கேள்வி எழுது என்னன்னா, ஏற்கனவே ஒரு நிலம் இருக்கு, அந்த நிலத்துல வந்து ஒரு பள்ளிவாசலோ இல்ல ஒரு மதரசாவோ இல்ல ஒரு பள்ளிக்கூடமோ வக்ஃபு போர்டால் வந்து நிர்வகிக்கப்பட்டு வருது, கட்டப்பட்டு பல ஆண்டுகளாக நிர்வகிக்கப்பட்டு வருது. ஒருவேளை இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும் பட்சத்தில் இந்த அதிகாரத்தை பயன்படுத்தி மாவட்ட கலெக்டருக்கு யாராவது ஒரு மனு கொடுக்கும் பட்சத்துல மாவட்ட கலெக்டர் நாளையிலிருந்து இந்த பள்ளிவாசல் செயல்படக்கூடாது, இது இப்போதைக்கு செயல்படக்கூடாது, இது ஒரு டிஸ்பியூட்டுக்குள்ள வந்திருக்கு, இது வந்து அரசு நிலத்துல வக்ஃபு போர்டு தவறுதலாக இதை நடத்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு அந்த செயல்பாட்டை முடக்குவதற்கான வாய்ப்பை இந்த சட்டம் ஏற்படுத்தி கொடுக்குமா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு வாய்ப்பு. அந்த waqf board இருக்கக்கூடிய கவுன்சிலையே மாத்திருக்கிறாங்க. நான் வெறுமனே கலெக்டர் மட்டும் இதை நீடிக்கவில்லை, அந்த என்டையர் ஸ்ட்ரக்சரையே மாத்தணுங்கிறாங்க. நல்ல ஒரு கேள்வி நீங்க கேட்டிருக்கிறீங்க. கலெக்டர் மட்டும் என்ஓசி, கலெக்டர் என்ஓசி கொடுத்தாலும் வச்சுக்கிருவோம். இப்ப என்னுடைய சொத்தை நான் வந்து என்ன செய்யறேன், கொடுக்குறேன், இல்லைங்க இது சரியான ஆள் தான், அவருக்கு அவருடைய சொத்தை தான் எழுதி வைக்கிறான். கலெக்டர் என்ஓசி கொடுத்தாலும் கூட மேல்முறையாக வக்ஃப் கவுன்சிலுக்கு வந்து அவர் அப்ளை பண்றாரு. என்னுடைய எதிரி இல்ல இல்ல இவர் வந்துட்டு சரியா பண்ணலன்னு பண்ணும்போது அதுல ஒரு பிரச்சனை வரும். ஏன்னா அந்த கவுன்சில மாத்த சொல்றாங்க, செக்ஷன் நைன்ல அமெண்ட்மெண்ட் பண்ண சொல்றாங்க. அந்த கவுன்சில்ல யார் இருக்கணுமா, மூன்று பேரு முஸ்லீம் ஆர்கனைசேஷன்ல உள்ள இருக்கணுமா. அவங்க யாருன்னா ஹேவிங் ஆல் இந்தியா கேரக்டர். அந்த மூன்று பேர் யாரா இருக்கணுமா, ஆல் இந்தியா கேரக்டரா இருக்கணுமா, அண்ட் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ்.
தேசியத்துக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஆளா இருக்கணுமா? இப்ப வக்ஃப் போர்டுல யார் இருக்கா? பாகிஸ்தானுக்கு முக்கியத்துவம் கொடுக்க ஆட்களா இருக்கிறாங்க, சைனாக்கு முக்கியத்துவம் ஆட்களா இருக்கிறாங்க. அதுல ஆல் இந்தியா கேரக்டர் என்ன, எந்த மாதிரி கேரக்டர்? ஆல் இந்தியா கேரக்டர் என்ன? ஜெய் ஸ்ரீராம் சொல்லி சொல்லணுமோ? பாரத் மாதா கி ஜெய் சொல்லி காவி துணியை தலையில கட்டணுமா? அப்படிப்பட்ட ஆட்கள் தான் வக்ஃப் போர்டுல இருக்கணுமா? என்ன சொல்ல வர்றீங்க நீங்க? அப்ப இப்போ இதுதான் காலமாக ஆயிரம் வருஷமாக வக்ஃப் போர்டு வந்து என்ன செய்ய நல்ல முறையில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் வக்ஃப் போர்டு பல பரிணாம வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. பிரிட்டிஷ்காரங்க ஆட்சி காலத்தில் அவனே தலையிடல, இது வந்து முஸ்லிம்கள் சொத்து அவங்க பராமரிச்சுட்டு போறாங்கன்னு விட்டுட்டாங்க. இங்க காங்கிரஸ் பீரியட் ஐம்பது ஆண்டுக்கு அறுபது ஆண்டு காலம் காங்கிரஸ் பீரியட்ல கூட எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இவங்க பத்து ஆண்டு காலம் வந்து modi சர்க்கார் வந்த பிறகு இன்னைக்கு வக்குப் சொத்துக்களை கை வைக்கிறோம். அது எப்படிமா யூனியன் மினிஸ்டர் இன்சார்ஜ் தான் வக்குப் சேர்மனா இருப்பாராம். இப்ப வக்குப் போர்டுடைய சேர்மன் இருக்காங்களே, அவரு மொராலஸ் ஜுடிஷியனுடைய பவர்ல இருப்பாரு, மேஜிஸ்ட்ரேட்டுடைய பவர்ல இருப்பார். ஒரு வழக்கு வந்து நீங்க கொண்டு போயிட்டீங்கன்னா அந்த ட்ரிபுனல்ல வந்து விசாரிக்கக்கூடிய அந்த எம்பவர் கொடுக்கப்பட்டது வந்து யாருன்னா சேர்மனுக்கு இருக்கிறது. இப்ப இந்த சேர்மனுடைய பவரை குறைக்கிறாங்க. வக்குப் போர்டுடைய வக்குப் வாரியத்துடைய தலைவருடைய பதவியை அந்த குறைத்து விட்டு என்ன செய்யறாங்க, யூனியன் மினிஸ்டர் இன்சார்ஜ் சொல்றாங்க. வக்குப்புக்கான யூனியன் தனியா போட்டிருக்கீங்களா நீங்க? வக்குப் போர்டே இல்லாத கோவாக்கு என்ன செய்ய போறீங்க? மிசோரம்க்கு என்ன செய்ய போறீங்க? மேகாலயாக்கு என்ன செய்ய போறீங்க? இப்ப மேகாலயால ஒரு புதுசா ஒரு பள்ளிவாசல் கட்டுறாங்க, என்ன ரூல்ஸ் சொல்லுங்க பாப்போம். உங்களுடைய வக்குப் சட்டத்தின் அடிப்படையில கோவால ஒரு பள்ளிவாசல் கட்டணும், அல்லது கோவாவில் இருக்கக்கூடிய ஒரு சொத்தை வந்து வக்குப் போர்டுக்கு எழுதி வைக்கணும். எப்படி எழுதி வைக்கிறது? உங்க அமெண்ட்மெண்ட் ஒண்ணுமே சொல்லலையே அதை பத்தி. மிசோராம்ல வந்து என்ன செய்ய நைன்டி நைன்டி பர்சன்டேஜ் கிறிஸ்தவர்கள் இருக்காங்க. ஒரு கிறிஸ்தவ சகோதரனை என்ன செய்யறான்னா அந்த சொத்தை வந்து வக்குப் போர்டுக்கு எழுதி வைக்கணும்னு சொல்றான். இப்ப என்ன பண்றது? ஒரு அப்துல் ரஹ்மான்ங்கிற ஒரு முஸ்லீம் பேர்ல சொத்தை மாத்தி அந்த அப்துல் ரஹ்மான் மூலமா எழுதி வைக்கணும் பண்ணான்னு வச்சுக்கிறோம், டிஸ்பியூட் இல்லாம இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி. உங்க சட்டம் என்ன சொல்லி சொல்லுங்க பாப்போம். எந்த இதுவுமே இல்லையா? அப்ப நீங்க என்ன ஆல் இந்தியா கேரக்டர்னு உள்ள புதுசா கொண்டு வர்றீங்க? அப்ப என்னன்னா வஞ்சிக்கக்கூடிய நிலைமை. இப்போ செக்ஷன் செவன்ல வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் போட்டிருக்கிறாங்க. என்னன்னா இனி வந்து சன்னி வக்ஃபு போர்டு, ஆகாகானி வக்ஃபு போர்டுலாம் இருக்கக்கூடாது. இதெல்லாம் எப்படின்னா ஆஹ் ஒரு வித்தியாசமா பண்ணுதுன்னு சொல்லிட்டு அடுத்த செக்ஷன் செவன் ஆஃப் டூல என்ன சொல்றாங்கன்னா, the decision of tribunal thereon shall be final, shall be omitted. Waqf ட்ரிபுனல்ல சொல்லக்கூடிய தீர்ப்புலாம் இனி சட்டம் கிடையாது, அதெல்லாம் ஃபைனல் கிடையாது, அதெல்லாம் நம்ம என்ன செஞ்சிடலாம், தூக்கி தள்ளுபடி செஞ்சு விடலாம் என்று நீங்க எழுதிருக்கீங்கன்னா, நீங்க ப்ராப்பர்ட்டில மட்டும் கை வைக்கல, வக்ஃபு போர்டுல மட்டும் கை வைக்கல, நீங்க வக்குப் சட்டத்தையே வந்து முழுமையா தூக்கி குப்பையில கொண்டு போடுங்க என்று சொல்றீங்க. அதை சொல்லாம சொல்லியிருக்கு இந்த நாற்பது பக்க அறிக்கை. பார்க்கலாம் என்ன நடக்குது என்று.
வட மாநிலங்கள்ல குறிப்பா வந்து உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் ஆகிய மாநிலங்கள்ல இஸ்லாமியர் ஒருவர் போராட்டத்துல ஈடுபட்டார், இல்ல அவர் மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்படுது அப்படின்ற அடிப்படையிலேயே அவருடைய ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாம் இன்னைக்கு புல்டோசரை வைத்து இடிக்கக்கூடிய அந்த சம்பவங்களை நம்ம பார்த்து கொண்டு இருக்கிறோம். இப்போ இந்த சட்டம் நடைமுறைக்கு வரும் பட்சத்துல இதுல இருக்கக்கூடிய அந்த சாதகமான அம்சங்களை பயன்படுத்தி வக்ஃப் போர்டால் நடத்தப்பட்டு வரக்கூடிய பல நிறுவனங்கள், அது எதுவாக இருக்கட்டும், கல்வி நிறுவனமாக இருக்கட்டும், வேற எந்த நிறுவனமாக இருக்கட்டும், இது வந்து அரசினுடைய சொத்து, இதை வந்து இந்த வக்ஃபு ஆக்கிரமித்து வைத்திருக்கின்றது, இது அரசு நிலத்தை நாங்கள் கைப்பற்றுகிறோம் அப்படின்னு இப்படிப்பட்ட புல்டோசர்கள் போவதற்கான வாய்ப்பை இந்த சட்டம் ஏற்படுத்தி கொடுத்திருக்குன்னு நீங்க கருதுறீங்களா?
இதே நல்ல அருமையான கேள்வி கேட்கறீங்க. இதை பார்லிமெண்ட் நேற்று கேட்டாரா இல்லையா? நீங்கள் கேட்கக்கூடிய இந்த கேள்வியை யாரு கேட்டா? akhilesh yadav அவர்கள் நேற்று நாடாளுமன்ற அவையில கேட்டார். பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சமா கேட்டார். பதில் சொன்னாங்களா? பதில் சொல்ல இல்லையே. அவரு பேசிட்டு இருக்கும் போதே மைக்கு கொடுக்குறாங்க, மைக்கு ஆஃப் பண்றாங்க. இதுக்கு பதில் சொல்லுங்க. உத்தரப்பிரதேசத்துல அவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது. வக்ஃப் சொத்துக்களை வந்து யோகியுடைய அரசாங்கம் ஆக்கிரமித்திருக்கிறது, புல்டோசரை வைத்து இடித்திருக்கிறார்கள். ராமர் கோயிலுக்கு வந்து நாங்கள் ரோடு போடுகிறோம் என்று சொல்லி இடிக்கப்பட்ட பள்ளிவாசல் எண்ணிக்கை எத்தனை, இத்தனை ஸ்கூலை இடிச்சிருக்காங்க. இதுல முஸ்லிம்கள் முஸ்லீம் அல்லாத இல்ல, வக்ஃப் சொத்தை இடிச்சிருக்காங்க. இந்து அறநிலைக்கு துறைக்கு சொந்தமான சொத்தையும் இடித்திருக்கிறார்கள். அரசு புறம்போக்கு நிலத்தையும் ஆக்கிரமிச்சிருக்காங்க. இதுக்கு என்ன மாதிரி சட்டம் என்று கேட்டாரு akhilesh yadav. அதை வந்து முன்மொழி மூலமாக வந்து அந்த திரிணாமுல் காங்கிரஸ் உடைய எம்பி மஹிமா மோத்ரா வந்து கேட்டாங்களே, அதுக்கு நீங்க வந்து என்ன பதில் சொல்ல? ஒரு பதில் சொல்லுங்க. அப்படி கடந்து சென்றார்கள். இதனால தான் பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சருக்கு நேரடியாக இந்த இந்த மாதிரி சட்டங்களுக்கு பிரச்சனை இருக்குங்க, எங்களுக்கு விவாதம் வந்து சிறப்பு விவாதம் நடத்துங்க என்று வந்து காங்கிரஸ் இந்தியா கூட்டணி சார்பாக இன்னைக்கு வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்காங்க. எங்களுடைய கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கூட நாங்கள் ஃபுல்லா கொடுத்திருக்கோம். இன்றைக்கு வந்து All India Muslim Personal Law Board அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு செல்வதாக என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதுல தமிழ்நாடு சார்பாக வந்து பேராசிரியர் ஜவாஹிருல்லா எம்எல்ஏ அவர்களை வந்து பொறுப்பா வந்து நியமித்து இங்க இருக்கக்கூடிய அனைத்து அரசியல் கட்சி தலைவர்கிட்ட இந்த சட்டத்தில் இருக்கக்கூடிய ஓட்டை உடைசல்களை எல்லாம் எடுத்து சொல்லி அவங்கள வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், இன்டர்ன் பெட்டிஷன் போடணும் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறதா தகவல் வருகிறது. இந்த அடிப்படையில நீங்க கேட்கிற கேள்வி மிக முக்கியமான கேள்வி. அது கேள்வியில நடைமுறையிலே இருக்கிறது. உத்தரப்பிரதேச நடைமுறையில இருக்குதா இல்லையா? குஜராத்ல இந்த சட்டம் வந்து அமெண்ட்மெண்ட் பண்ண முன்னாடியே சொத்துக்களை எல்லாம் உடைத்து கைப்பற்றுச்சா இல்லையா? எத்தனையோ பள்ளிவாசலை வந்து ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷம் போட்டு அடித்து நொறுக்கி இது வந்து கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானது, நாங்க ரோடு போட போகிறோம் என்று அபகரித்தார்களா இல்லையா? அப்ப இந்த அமெண்ட்மெண்ட் வர முன்னாடியே வக்ஃப் போர்டுக்கு முழு அதிகாரம் இருக்கும் நிலையிலேயே அபகரிக்க துணிந்த அந்த ஒன்றிய அரசு, பாஜக modi ஆர் எஸ் எஸ் உடைய அரசு, இந்த ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை அமல்படுத்துவதற்காகத்தான் இந்த சட்ட வரைவு முன்வடிவை என்ன செய்து முன்மொழிந்திருக்கு என்று சொல்கிறேன். இது ஓப்பனாவே சொல்றோம். பாபர் மசூதியை வந்து இது கைப்பற்றுவதற்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது என்னது? இந்த வக்ஃப் ஆக்ட் தான். இந்த வக்ஃப் ஆக்ட் தான் பாபர் மசூதியை அவங்க கைப்பற்றுவதற்கு மிக கஷ்டப்பட்டு ஒரு முப்பது நாற்பது ஆண்டு கால போராட்டம் நடத்த வேண்டியிருந்துச்சு. இந்த அமெண்ட்மெண்ட் பண்ணிட்டாங்கன்னா இனி காசி மதுரால ரொம்ப ஈஸி. இது வந்து டிஸ்பியூட்டுங்க, வக்கு போடாது, மண்ணாங்கட்டி போடாது, இது அரசாங்கத்துக்குள்ள சொந்தமானது, ஈஸியாக கைப்பற்றி விடுவார்கள். ஆர் எஸ் எஸ் அஜெண்டா ஈஸியா நிறைவேறும், அவ்வளவுதானே மேட்ரு. இதை வந்து தட்டி கேட்பதற்கோ சுட்டி காட்டுவதற்கோ வேற யாரும் இருக்கா? பார்லிமெண்ட்ல நம்ம கத்திக்கிட்டே இருக்க வேண்டியதான். யோகியை கொண்டு புல்டோசரோடு அடிக்க சொல்லுவாங்க, அடிச்சு எல்லாத்தையும் காலி பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதுதான் அந்த சட்டம் வந்து என்ன செய்யறாங்க, நிறைவேற்றாங்க.
சரி, இப்போ நிலம் என்பது மாநில உரிமை சம்பந்தப்பட்டது. அந்த வகையில இந்த சட்டத்தை வந்து ஒன்றியம் கொண்டு வருது அப்படின்னா இது மாநில உரிமைகளின் மீது நடத்தப்படக்கூடிய தாக்குதல் அப்படின்னு புரிந்து கொள்ளலாமா?
ஒரு கல்வியிலேயே வந்து நம்ம வந்து கையை வைக்க முடியலையாங்க. நீட்டு தேர்வு எங்க இதுக்கு வேண்டாம் என்று சொல்கிறோம், இது மாநில பட்டியல இல்லைங்கிறான். அப்ப இது போன்ற வக்குப் சொத்துக்கள் வந்து சில விஷயங்கள் கன்கரண்ட் லிஸ்ட்லயும் இருக்கிறது, சில விஷயங்கள் மாநில லிஸ்ட்லயும் வரும், சில விஷயம் யூனியன் லிஸ்ட்லயும் வருகிறது. இப்ப நாம என்ன சொல்றோம், நிலம் வந்து இங்க இருக்குது, மாநில சுயாட்சிக்கு உட்பட்டது. இந்த தமிழ்நாடுல லேண்ட் இருக்குன்னு சொன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரெவன்யூ அத்தாரிட்டிஸ் டிபார்ட்மெண்ட் தான் வந்து ஆத்தரைசேஷன் பண்றாங்க, இந்த பட்டா சிட்டா வழங்குறாங்க. அவங்க வழங்கின அந்த ஆத்தரைஸ்டு அந்த ஆவணத்தை வைத்துக் கொண்டு தானே வக்ஃப் போர்டுக்கு நான் வந்து அதை எழுதி வைக்க முடியும். அதுல நீங்க ஏன் வந்து ஒரு அமெண்ட்மெண்ட் பண்றாங்க என்னன்னா, கட்டாய சரிபார்ப்பு செயல்முறை வேணுமா? என்ன சரிபார்க்கணுமா? அந்த சொத்துக்கு வந்து வக்ஃப் போர்டுக்கு வந்து எழுதி வைக்க தகுந்த சொத்து தானா, அல்லது வக்ஃப் போர்டுல இருக்கக்கூடிய சொத்து வந்து சரியான சொத்துனா அவங்க செய்முறை பண்ண போறாங்க. எப்படி செய்முறை பண்ண போறாங்க? மத்திய அரசாங்கத்திற்கான மேம்பட்ட அதிகாரிக்கு உட்பட்ட அந்த வக்குப் நிலங்களுக்கான வழிகாட்டுதலோட சுயாதீன தணிக்கையாளர்கள் நியமிப்பாங்களாம். இண்டிபெண்ட் என்ன செய்யறது, தணிக்கை என்ன நம்ம ஆடிட்டிங்கா? ஆமா, ஆடிட்டிங் வந்து பண்ணுவாங்களாம். அப்ப ஆடிட்டிங்ல யாரு இருப்பா? இப்போ ஒரு டிஸ்பியூட் வருதுங்க, சென்னையில ஒரு ஒரு பிரபலமான பள்ளிவாசல் மெயின் ரோட்ல இருக்கிறது, இந்த லேண்டுக்கு டிஸ்பியூட் வருகிறது. இப்ப வக்குப் போர்டுல பதிவு செய்யப்பட்டிருக்கும், வக்குப் நாமால இருக்கும். இந்த ஜிஎஸ்டி நம்பர் நூறு, ஒரு பேச்சுக்காக சொல்றேன், இந்த நம்பர் உடனே அந்த ஜிஎஸ்டி நம்பர்ல இருக்கக்கூடிய சொத்துக்களை ஃபுல்லா பார்ப்பாங்க. இந்த பள்ளிவாசல் பள்ளிவாசல் சொத்து இருக்கக்கூடிய இத்தனை ஏக்கர் லேண்டு இது சரியில்லையே, இது சரி பார்க்கணும் என்று சொல்லி ஒன்றிய அரசுல நாலு பேர் வருவாங்க. இது அவங்க தான் போட்டிருக்காங்க. இந்திய ஆல் இந்தியா கேரக்டர் இருக்கக்கூடிய ஆட்களை அனுப்பி வைப்பாங்க. இப்ப இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் ஆல் பாகிஸ்தான் கேரக்டர், இவங்க தான் ஆல் இந்தியா கேரக்டரை பார்த்து அனுப்பி வைப்பாங்கன்னு வைங்களேன். இந்த முக்தார் அப்பாஸ் நக்வி மாதிரி ஆட்கள் இருப்பாங்க. யாரு இருக்கும் ஆல் இந்தியா கேரக்டர்ல? முக்தார் அப்பாஸ் நக்வி மாதிரி ஆட்களை அனுப்பி வைப்பாங்க. அனுப்பி வச்சவனே அவன் எழுதி கொடுத்ததை வாசி போட்டு கையெழுத்து போட்டு போவாங்க. இப்ப சொல்லுங்க, இப்ப மாநில சுயாட்சி இப்ப எங்க காத்துல பறக்குதா இல்லையா? அதனால்தான் சொல்லுகிறோம், இந்த வக்குப் சட்டம் என்பது வக்குப் மட்டும் மேட்டர் இல்ல, முஸ்லிம்களுடைய பிரச்சனை இல்ல, இது வந்து ஜனநாயகத்திற்கு விழுந்த சம்மட்டி அடி. எப்படி சிஏஏ என்ஆர்சில வந்து கை வைத்து ஏதாவது பண்ணாங்களோ, எப்படி வந்து திருத்த சட்டங்கள்னு சொல்லி இந்த வேளாண் திருத்த சட்டங்களை கை வச்சு பிரச்சனை பண்ணாங்களோ, எப்படி Kashmir three sixty article three sixty வந்து ஒண்ணுமில்லாம ஆக்குனாங்களோ, அது போல இது டெமோக்ரஸி, டெமோக்ராட்டிக் காண்டினென்ட் சொல்ல கண்ட்ரின்னு சொல்லக்கூடிய இந்தியாவுடைய கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிராக இவர்கள் போர் தொடுத்திருக்கிறார்கள். இந்த நிலையில் தான் அணுக வேண்டும். அப்ப ஜனநாயகத்தை விரும்பக்கூடிய சக்திகள் வந்து இது ஏதோ வக்கு பேங்க்ல கை வைக்கிறாங்க, ஏதோ முஸ்லீம் பாய்மார்களுடைய சொத்துல கை வைக்கிறாங்க என்று கடந்து செல்லாமல் நாளைக்கு இது இந்து அறநிலைத்துறைக்கும் வரும். இன்றைக்கு வந்து வக்குப்ல கை வச்சுட்டாங்க, நாளைக்கு கிறிஸ்துவனுடைய சொத்துக்களில் வரும். வேளாங்கண்ணிக்கு அத்தனை லட்சம் கோடி சொத்து இருக்கு, அத்தனை ஆயிரம் கோடி சொத்து இருக்கிறது வேளாங்கண்ணி மாதா கோயிலுக்கு. என்ன செய்வீங்க? ஏற்கனவே வந்து கிறிஸ்துவ மிஷனரிகள் வந்து ஆயிரக்கணக்கான கோடி வெளிநாட்டு பணம் வருதுன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. அடுத்து இந்து அறநிலையத்துறை, திருப்பதி கோயில் சொத்து என்னதான் சொல்லுவாங்க. திருப்பதி கோயிலுடைய உண்டியலை உடைத்து அதானிக்கு அம்பானிக்கு பங்கு வச்சு கொடுங்கன்னு சொல்வார்கள். அப்ப அதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டிருக்கிறது. கவனமாக கையாள வேண்டும். ஜனநாயக சக்திகள் எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாம் பார்க்காம ஒருமித்த குரல் என்ன செய்யணும், எழுப்ப வேண்டும். இது இந்தியாவுடைய அரசியல் சட்டத்தின் அடிப்படையில அதுக்கு கொடுத்த சம்மட்டி அடியாக கருதுகிறேன். மீண்டும் என்ன செய்யணும், இதை காங்கிரஸ் கூட்டணி இந்தியா கூட்டணி விவாத பொருளாக மாற்ற வேண்டும்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.